அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புதமான பதிவை பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக நம்ம சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னு யூடியூபினுடைய அனலைசைஸ் வந்து நமக்கு சொல்லுது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணால் அது எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எந்த மாதிரியான வீடியோக்களை போட்டால் உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை தீர்வதற்கு பரிகாரம் உண்டா அப்படின்னு உங்களுடைய அந்த பிரச்சனைகள் என்ன, எந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நம்முடைய வீடியோக்களை 4 பேருக்கு வந்து பகிருங்க. ஏன்னா எல்லாமே ரிஷிகள் கூறிய பரிகாரங்கள், அவர்களும் பார்த்து பயன் அடையட்டும். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவு அப்படின்றது ரொம்ப சிறப்பான பதிவாக இருக்கும். ஏன் அப்படின்னா இதுவரை நம்முடைய சேனலில் இந்த மாதிரியான ஒரு தீப வழிபாட்டு முறையை நாம் சொன்னது கிடையாது. இது வந்து புது பதிவு அப்படின்னு நாம் சொல்லலாம். இது வந்து ஒரே ஒரு தீபம் தான் ஏற்ற போகிறோம். இதற்கு தேவையானது வந்து நமக்கு பேப்பர் வந்து தேவை, அதாவது வெள்ளை காகிதம் தேவை. அந்த வெள்ளை காகிதத்தில் சில எழுத்துக்களை வந்து நாம் எழுதணும். எதற்காக இந்த பரிகாரம் அப்படின்னா நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறுவதற்கு இது வந்து உதவிகரமாக இருக்கும். நாம் வந்து நம்முடைய மனசில் சில கோரிக்கைகளை வந்து வச்சுருப்போம். இப்படி செய்யணும், இப்படி நடக்கணும், இப்படி இருக்கணும், பெரிய வீடு வாங்கணும், பெரிய கார் வாங்கணும், பெரிய பங்களா வாங்கணும், அல்லது சில கோவில்களுக்கு நாம் சுற்றுலாக்களுக்கு செல்லணும், ஆன்மீக சுற்றுலா செல்லணும், இந்த மாதிரியெல்லாம் கோரிக்கைகள் நம்முடைய மனசில் இருக்கும். ஆனால் இந்த வருடம் போகலாம், அடுத்த வருடம் போகலாம் அப்படின்னு நாம் நினச்சிட்ருப்போம். ஆனால் வந்து அது நிறைவேறவே நிறைவேறாது. அது மட்டும் இல்லாமல் கடனெல்லாம் அடைச்சிட்டு நிம்மதியாக இருக்கணும், பெரிய நெக்லஸ் வாங்கணும், நகை கடனெல்லாம் அடைக்கணும், இப்படி உங்களுடைய மனதில் தோன்றுகின்ற தர்மமான கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு இந்த தீபம் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது எந்த தீபம், எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு வெள்ளை காகிதத்தை எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான் அந்த வெள்ளை காகிதத்தில் எழுதணும். அந்த கோரிக்கை நிறைவேறிய பிறகுதான் மற்றொரு கோரிக்கையை நீங்கள் வந்து வைக்கணும். உங்களுடைய கோரிக்கைகள் ஒரு 5, 6 இருந்தது அப்படின்னா முதல்ல எது நிறைவேறணும் அப்படின்றத நீங்கள் வந்து நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் முதல் வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து அந்த வெள்ளை காகிதத்தில் எழுதிக்கோங்க. எழுதிட்டு திரி வந்து போடணும். 5 ரகமான திரிகளை வந்து போடணும். அது என்ன 5 ரகமான திரிகள் அப்படின்னா, இப்போ வந்து நவக்கிரகங்கள் அப்படின்னு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நிறத்தில் திரிகள் வந்து கடைகளில் இப்போ கிடைக்குது. பச்சை நிறம், சிகப்பு நிறம், மஞ்சள் நிறம், இந்த மாதிரி நிறைய நிறத்தில் திரிகள் வந்து கிடைக்குது. அந்த மாதிரி 5 ரக திரிகளை வந்து நீங்கள் எடுத்துக்கங்க. இப்போ வந்து வெண்மை நிறம், பச்சை நிறம், மஞ்சள் நிறம், சிகப்பு நிறம், இன்னொரு நிறம் ஏதாவது இருந்தால் எடுத்துக்கங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து தாமரை திரி அல்லது வாழைத்தண்டு திரி அல்லது வெள்ளருக்கம் திரி இந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது வண்ணம் தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி தாமரை தண்டு திரி, வாழைத்தண்டு திரி, வெள்ளருக்கம் திரி இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 3 எடுத்து வெண்மையான திரி ஒன்றும் பச்சை திரி ஒன்றும் எடுத்துக்கலாம். அல்லது சிகப்பு திரி அல்லது மஞ்சள் திரி. இந்த வந்து அதாவது சிகப்பு திரி, மஞ்சள் திரி இதெல்லாம் கடையில் தான் வாங்கணும்னு கிடையாது. வீட்டிலையே மஞ்சள் இருக்கும், குங்குமம் இருக்கும். இப்போ எல்லார் வீட்லேயும் பச்சை குங்குமமும் இருக்குது. அதை வச்சு நாமளே வந்து திரிகளை தயார் செய்திடலாம். அது மட்டும் இல்லாமல் செந்தூரம், ஆஞ்சநேயர் வந்து உடல் முழுவதும் பூசிக்கொண்டிருப்பார், அதுதான் செந்தூரம். அந்த மாதிரி திரி கூட நாம் வீட்டில் வந்து அந்த செந்தூரத்தை வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னாக்கா, இப்போ வந்து நீங்கள் மஞ்சள் திரி தயாரிக்கிறீங்க அப்படின்னா மஞ்சள் வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதில் பன்னீரோ தண்ணீரோ விட்டு குழச்சிக்கோங்க. திரி வந்து கடையில் வாங்கினாலும் சரி, அல்லது வீட்டிலையே நீங்கள் தயார் பண்ணினாலும், பஞ்சு எடுத்து அதில் இருக்கக்கூடிய விதைகளை எடுத்து தயார் பண்ணினாலும், அல்லது பஞ்சு கடைகளில் கிடைக்கும். அதாவது மெடிக்கலுக்கு பயன்படுத்துகின்ற பஞ்சு வாங்கக்கூடாது, பூஜைக்கு பயன்படுத்துகின்ற பூஜை சாமான் கடையில் பஞ்சு வாங்கணும். அதை எடுத்துகிட்டு வந்து நாம் வந்து திரியாக திரித்த பிறகு இதில் வந்து முக்கி எடுக்கலாம், அல்லது அந்த பஞ்சையே முக்கி எடுத்து காய வச்சு திரி செய்யலாம். அது நம்முடைய விருப்பம். அந்த மாதிரி ஏன் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, சுலபமான முறையில் வீட்லேயே கூட நாம் வந்து வெண்மை திரி, பஞ்சு திரி நம்ம வீட்டில் இருக்கும். குங்குமத்திரி நாம் இப்போ சொன்ன மாதிரி தயார் பண்ணிக்கலாம். மஞ்சள் திரியும் இப்போ சொன்ன மாதிரி தயார் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பச்சை திரியும் தயார் பண்ணிக்கலாம். அடுத்து செந்தூர திரியும் தயார் பண்ணிக்கலாம். இப்படியே 5 கலர் உங்களுக்கு வந்துடுச்சு. அப்படி இந்த மாதிரி இல்லைன்னா இந்த மாதிரி தாமரை தண்டு திரி, வெள்ளெருக்கம் திரி. வெள்ளெருக்கம் திரினா அதாவது ரொம்ப கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த மரத்தில் வந்து காய்கள் காய்ச்சிருக்கும், அதில் வந்து விதைகள் இருக்கும். சின்ன வயசில் நாமெல்லாம் தாத்தா அப்படின்னு சொல்லுவோம். அது காற்றில் பறக்கும். அந்த அதாவது காய் வந்து வெடித்த பிறகு அது அப்படியே காற்றுல பறக்கும். அந்த தான் வந்து அதை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது காற்றில் பறப்பது கிடையாது. அந்த வந்து உங்களுக்கு சொல்கிறேன் அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த செடியில் போயிட்டு அந்த காயை எடுத்துகிட்டு வந்து அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பஞ்சுகளை வந்து எடுத்து அதை திரியாக கூட நம்ம திரிச்சுக்கலாம். தாமரை தண்டு திரி, தாமரை தண்டை வந்து நம்ம பிச்சினோம் அப்படின்னா அதில் திரி வரும், அதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி வாழைத்தண்டு, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் மொத்தம் 5 ரக திரிகளை வந்து நாம் எடுத்துக்கணும். அது 5 ரகம் அப்படின்னும் போது 5 திரியை ஒன்றாக திரிக்கணும், ஒரே அகலில் போடணும். போட்டுட்டு 5 வகையான எண்ணெயை வந்து ஊற்றணும். இது வந்து தனித்தனியாகத்தான் நம்ம வாங்கி வச்சுக்கணும். 5 எண்ணெய், அதாவது கூட்டு எண்ணெய் சேர்த்து கடையில் விற்கும், அது வாங்கக்கூடாது. அந்த 5 எண்ணெய் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அதாவது நெய், நல்லெண்ணெய், அடுத்து வந்து இலுப்ப எண்ணெய், அடுத்து வந்து கடுகு எண்ணெய், இந்த மாதிரி 5 எண்ணெய்கள். வேப்ப எண்ணெயும் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி வேப்ப எண்ணெய் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா வேறு ஏதாவது எண்ணெய் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படியாக 5 எண்ணெய்கள் வந்து எடுத்துக்கணும். 5 திரிகள், 5 வண்ண திரிகள், 5 எண்ணெய்கள். இதை வந்து நீங்கள் அந்த அகலில் வந்து ஊற்றணும். 5 திரியை ஒன்றாக திரைத்து தீபம் ஏற்றணும். அந்த கோரிக்கையை இந்த வெள்ளை பேப்பரில் வந்து நீங்கள் எழுதுங்க. இப்போ சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த வேப்ப எண்ணெயை பயன்படுத்துவது வந்து பிடிக்காது. அதனால் அதை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆமணக்கு எண்ணெய் அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அல்லது இதற்கு முன்பாக நம்முடைய சேனலையே எலுமிச்சம் எண்ணெய் கூட சொல்லியிருக்கிறேன், அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அல்லது வந்து வாசனை வருகின்ற இந்த அதாவது ஜாஸ்மின் ஆயில் அதெல்லாம் சொல்லியிருப்பேன் இல்லையா, அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ட்ராப் வந்து போடலாம். அந்த மாதிரி எடுத்து நீங்கள் வந்து எப்போ ஏற்றணும் அப்படின்னா காலையில் ஏற்றுவது தான் உத்தமம். நீங்கள் டிஃபன் எதுவும் சாப்பிடுவதற்கு முன்பாக காலையில் ஏற்றிடுங்க. என்றைய தினம் ஆரம்பிக்கணும், ஏதாவது ஒரு நல்ல நாள், வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, சுப முகூர்த்த தினம், அந்த மாதிரி நீங்கள் வந்து ஆரம்பம் செய்யுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செய்யலாம். ஆரம்பம் செய்து எத்தனை நாள் ஏற்றணும்? 21 நாள், 48 நாள், 54 நாட்கள், 108 நாட்கள். உங்களுடைய கோரிக்கை எப்படி இருக்கோ அதற்கு ஏற்றாற் போல் நீங்கள் சங்கல்பம் செய்து தினம்தோறும் ஏற்றணும். ஏற்றிட்டு இதற்கு நைவேத்தியமாக நீங்கள் அவல் வைக்கலாம், வெல்லம் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், பால் வைக்கலாம், பழம் வைக்கலாம், கருப்பு திராட்சை வைக்கலாம். இப்படி ஏதாவது ஒன்று தினம்தோறும் வச்சு அந்த நைவேத்தியத்தை நாம் நம் வீட்டில் இருப்பவர்கள் இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக கோரிக்கைகள் நிறைவேறும். அற்புதமான ஒரு தீபம். யாரெல்லாம் செய்யணும் அப்படின்னு உங்களுடைய மனசு சொல்லுதோ அவர்கள் அனை